அறிவே மனம். உங்கள் உளவியல் சகோதரி MSK Priya. பெற்றோர்கள் தன்னுடைய குழந்தைகளை எவ்வாறு வளர்க்கிறார்கள் என்பதில்தான் அந்த குழந்தைகளின் எதிர்காலமே அமைந்துள்ளது. இன்றைய காலத்தில் பெற்றோர்கள் இருவருமே வேலைக்கு போனால்தான் குடும்பத்தை சமாளிக்க முடியும் என்ற ஒற்றை பார்வையில் ஒற்றை எண்ணத்தில் செயல்படுகிறார்கள். இருப்பதை வைத்துக்கொண்டு திருப்தி அடையும் மனநிலையில் இல்லாத பொழுது இல்லாத வசதியையும் நான்கு பேர் உறவு என்று சொல்லக்கூடிய அந்த உறவினர்கள் மற்றியில் மத்தியில் தனக்கு ஒரு அங்கீகாரம் கிடைக்க வேண்டும் என்பதற்காக இருவரும் ஓடி ஓடி உழைக்க வேண்டும் என்று தன்னுடைய வேதனையையும் அனுதாபத்தையும் ஆறுதலையும் தேடிக்கொண்டு அலைகின்றார்கள். இதனுடைய விளைவு குழந்தைகளை வளர்ப்பதில் ஏற்படும் பாதிப்புகள். வாழ்வாதாரத்திற்கு பொருளாதாரம் தேவைதான். ஆனால் அந்த பொருளாதாரத்தை எவ்வளவு வந்தாலும் சேமிப்பு என்று இல்லாமல் அனைத்தும் தன்னுடைய செலவுக்கு மட்டுமே அதிகரித்து கொண்டு வருகின்றார்கள். தன்னுடைய தனக்கு கிடைக்காதது தன் குழந்தைகளுக்கு கிடைக்க வேண்டும் என்று அதீத ஆசையில் வளர்க்கப்படும் பெற்றோர்கள், அந்த குழந்தைகள் இவர்கள் பெற்றோர்களின் கண் முன்னாலேயே அந்த குழந்தை வேதனைப்படுகிறது, பாதிப்படைகிறது, செயலற்று இருக்கிறது. இதை கண்கூட பார்த்து கொண்டிருக்கின்றோம். தான் வேலைக்கு செல்லும் நேரங்களில் குழந்தையை யாராவது ஒருத்தர் பொறுப்பில் ஒப்படைத்து செல்கின்றார்கள். அது அதற்கு மேல் அந்த குழந்தையின் வளர்ப்பில் பள்ளி இந்த மாதிரி செல்லும் பொழுது அங்கு சொல்லிக் கொடுப்பவை, இந்த குழந்தை நேரில் பார்ப்பதை, பெற்றோர்கள் கொடும் அறிவுரை, இவற்றை ஒருங்கிணைத்து அந்த குழந்தை எடுக்கும் முடிவு செயல்பாடு வேறு விதமாக இயல்புக்கு மாற்றமாகவே அமைந்து விடுகின்றது. ஒவ்வொரு பெற்றோர்களுமே உணர்வது தனக்கு பொருளாதாரம் இருந்தால் மட்டும்தான் குழந்தைகளை வளர்த்த முடியும் என்ற நிலைக்கு செல்கின்றார்கள். பொருளாதாரத்தை கொடுத்துவிட்டால் அந்த குழந்தைக்கு அறிவும் தெளிவும் நடத்தையிலும் பல வெற்றிகள் வந்துவிடும் என்று தவறாக நினைத்து கொண்டு பொருளாதாரத்தை எப்படி யாரிடம் கொடுப்பது, கடன் வாங்கி வட்டிக்கு வாங்கி செலவு செய்கின்றார்கள் இன்றைய நவீன பெற்றோர்கள். பெற்றோர்கள் தங்களுடைய குழந்தைக்கு எதை எப்பொழுது எப்படி சொல்லிக் கொடுக்க வேண்டும் என்று தெரியாமல் தனக்கு தெரிந்த அனுபவத்தையும் தனக்கு தெரிந்த தகவலையும் இப்போதைக்கு தேவை, எதிர்காலத்துக்கு தேவை என்று இவர்களின் அறிவின் அடிப்படையில் அந்த குழந்தைகளுக்கு சொல்லிக் கொடுக்கும் பொழுது அந்த குழந்தை தேவையற்ற தகவலை அதிகமாக சேகரித்து கொண்டு செயலற்ற நிலையில் நடந்து கொண்டிருக்கின்றது. அதிகபட்சமாக குழந்தைகளை பனிரெண்டு வயதுக்குள்ளேயே அந்த குழந்தையை வாழ்க்கைக்கு தயார் பண்ணுவது எப்படி என்று தெரியாமல் குழந்தையின் போக்கில் குழந்தையின் இஷ்டத்திற்கு தன்னுடைய இஷ்டத்திற்கும் வளர்த்துகின்றார்கள். பிற்காலத்தில் வேதனைப்படுகின்றார்கள் இன்றைய நவீன பெற்றோர்கள்.
இன்றைய குழந்தைகள் பெற்றோர்களையோ பெரியவர்களையோ தன்னுடன் அருகில் இருப்பவர்களையோ ஒரு மரியாதைக்குரிய வார்த்தைகள் கூட பயன்படுத்துவதில்லை, பேசுவதையும் கூட தவிர்க்கின்றார்கள். ஏன் இந்த நவீன உலகத்தில், இந்த டிஜிட்டல் உலகத்தில் இந்த பாதிப்பு குழந்தைகளுக்கு ஏற்படுகிறது? அன்பு என்றால் என்னவென்று தெரியவதில்லை, மரியாதை எப்படி கொடுப்பது என்றும் கூட தெரிவதில்லை. தன் வீட்டில் இருக்கும் பெற்றோர்களையும் உடன் பிறந்தவர்களையும் பாட்டி தாத்தா என்று சொல்லக்கூடிய அவர்களையும் கூட ஏளனமாகவே பார்க்கின்ற காலத்தில் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். வீட்டில் உள்ள உறவினர்களை மதிக்க தெரியாததுக்கும் பெற்றோர்கள்தான் காரணமாக அமைகின்றார்கள். ஏனென்றால் பெற்றோர்களுக்கே வீட்டில் இருப்பவர்களிடம் எப்படி பேச வேண்டும், எப்படி நடந்து கொள்ள வேண்டும், எல்லோருடைய உதவியும் தேவைப்படும் என்பதை தெரியாமல் தனக்கு தெரிந்த தகவலையும் தன்னுடைய அனுபவத்தையும் தனக்கு கிடைத்ததை வைத்துக்கொண்டு அதன் அடிப்படையிலேயே பேசுகின்றார்கள். மரியாதை கொடுக்கவும் தெரிவதில்லை, அன்பாக நடந்து கொள்ளவும் பெற்றோர்களுக்கே தெரியவில்லை. இந்த சூழலில் குழந்தைகள் எப்படி தன்னை மாற்றிக்கொள்ளும்? அந்த பெற்றோர்களை பார்த்து இப்படித்தான் பேச வேண்டும் என்று ஏளனமாக தானே பேசும். இதை பெற்றோர்கள் உண உணர்ந்து கொண்டு பெற்றோர்கள் மாறினால் மட்டும்தான் குழந்தைகளிடத்தில் மாற்றம் வரும். அடுத்தது பார்த்தோம்னா, தன்னுடைய குழந்தைகள் நீட்டாக இருக்கணும், சுத்தமாக இருக்கணும், தன்னோட வேலைகளை செஞ்சுக்கணும் அப்படின்னு சொல்லி பெற்றோர்கள் சொல்வது நல்ல விஷயம். ஆனால் அந்த குழந்தைகள் செய்வதே இல்லை என்பதுதான் இந்த டிஜிட்டல் உலகத்தில் உண்மை. ஏனென்றால் பெற்றோர்களே அந்த செயலை செய்வதில்லை. இப்போ பெற்றோர்கள் வந்து வேலைக்கு போகிறாங்க அப்படின்னா அந்த நேரத்துக்கு முன்னாடி எந்திரிச்சு அவசர அவசரமாக கத்திட்டு சத்தம் போட்டு டென்ஷன் ஆகிட்டு அறிபுரியாக வேலை செஞ்சுட்டு வீட்டில் இருக்கிறவங்ககிட்ட அதை செய், இதை செய், இந்த உதவி செய், அந்த உதவி செய்யினா ஒரு வேலை வாங்கக்கூடிய தன்மையில் செயல்பட்டுக்கிட்டு அவசர அவசரமாக பிஸியாக இருக்கிற மாதிரி காமிச்சுக்கிட்டு ஓடுறாங்க. அப்போ இந்த சூழலில் வளர்க்கப்படுற குழந்தை எப்படி தானே எழுந்து தானே தன்னுடைய வேலைகளை கற்றுக்கொள்ளும், பழகிக்கொள்ளும்? அப்போ பெற்றோர்கள் முன் உதாரணமாக எதை செய்கின்றார்களோ அதுதான் அந்த குழந்தைகளும் செய்யும் என்பதை பெற்றோர்கள் புரிந்து கொண்டு தூய, அதாவது சுத்தமாக இருப்பது எப்படி என்பது பெற்றோர்களுக்கே தெரிவதில்லை. குளிக்காமல் நிறைய பெற்றோர் வேலைக்கு போகிறாங்க. இப்போ பார்த்தோம்னா ஸ்கூலில் ஃபிஃப்த்து படிக்கிற ஸ்டூடெண்ட்டு ஒரு ஃபஸ்ட் ஸ்டாண்டர்ட் படிக்கிற குழந்தை இருக்கிற வீட்டில் பார்த்தோம்னா ரெண்டு குழந்தைகளும் குளிக்காமல் தான் ஸ்கூலுக்கு போகுது. ஏன்னா பெற்றோர்களே ரெண்டு நாளைக்கு ஒருக்கா மூணு நாளைக்கு ஒருக்கா தான் குளிக்கிறாங்க. அப்போ அந்த குழந்தை வந்து காலையில் எட்டு மணிக்கு ஒம்பது மணிக்கு வேன் வருது அப்படிங்கிற பட்சத்தில் ஏழு மணிக்கு ஏழரை மணிக்கு எந்திரிச்சா ஒரு டீயும் பிஸ்கட்டும் சாப்பிட்டுட்டு அந்த குழந்தை வந்து இங்கிட்டு அங்கிட்டு நடந்துக்கிட்டு சும்மா உட்காந்துக்கிட்டு டைம் பாஸ் பண்ணிவிட்டு அம்மா அம்மான்னு கொஞ்சிக்கிட்டு, இல்லைன்னா சும்மா உட்காந்து நேரத்தை போக்கிட்டு யூனிஃபார்ம் எடுத்து மாட்டிட்டு கிள கிளம்பி வேனுக்கு போயிடுது. அப்போ காலையில் டிஃபனும் கட் ஆயிடுது. அப்போ உணவு எதையோ ஒன்று தயாரித்து கொடுக்குறாங்க. அந்த உணவை அந்த குழந்தை சாப்பிடுதோ இல்லை கீழே போட்டு வருதோ பிடிக்கலன்னு கொண்டு வந்துடுது. அப்போது அந்த சிறு குழந்தைக்கும் அவசர அவசரமாக மூஞ்சி தொடச்சி விட்டுட்டு ட்ரெஸ்ஸை மாற்றி யூனிஃபார்ம் மாற்றி அனுப்பிச்சி விட்டுறாங்க. அப்போ குளித்தல் என்ற செயல் அங்கு நடப்பதே இல்லை. ஏன்னா பெற்றோர்களே ரெண்டு நாளைக்கு ஒருக்கா தான் மூணு நாளைக்கு ஒருக்கா குளிக்கிறப்ப அந்த குழந்தை எப்படி காலையில் எந்திரிச்சா தன்னோட கடமை பல்லு விளக்கணும், பாத்ரூம் போகணும், குளிக்கணுங்கிற இந்த அன்றாட மூன்று செயல்களே செய்ய மறுக்கிறது. அப்போ சின்ன வயசுல இது செய்ய மறுக்கிறப்ப அந்த குழந்தை காலேஜ் ஸ்டேஜோ இல்லை திருமணமாக ஸ்டேஜோ கல்யாண வேலைக்கு போகிற ஸ்டேஜோ வந்தால் எப்படி செயல்படும்? ஐந்தில் வளையாதது ஐம்பதில் வளையுமா அப்படின்னு கேள்வி கேட்டாங்க அன்றைக்கே. இன்றைக்கும் அதுதான். சின்னதில் செய்யலை, பெருசுலையே அதே தான் செய்யும். ஏன் குளிச்சாதான் நீட்டாக இருக்க முடியுமா? ஏன் என்னை பார்த்தா நீட்டாக இல்லையா? என்கிட்ட ஏதாவது பேட் ஸ்மெல் வருதான்னு கேட்பாங்க. அப்போது அந்த தன்னுடைய சுத்தத்தை கூட செயல்படுத்த தெரியாத வளர்க்கக்கூடிய பெற்றோர்களிடம் அதிகமான குறைபாடுகள் இருக்கும் பொழுது அந்த குழந்தைகளை குறை சொல்லுவதில் தவறே இல்லை. அந்த குழந்தைகள் செயல்படாது என்பதுதான் உண்மை. பெற்றோர்கள் மாறினால் குழந்தைகளிடத்தில் மாற்றம் வரும். அடுத்தது பார்த்தோம்னா நேரத்தில் எந்திரிக்கணும், நேரத்தில் செய்யணும். நாங்களாம் பார்த்தியா வேலைக்கு போயிட்டு வரோம், வீட்டில் வந்து வேலை செய்கிறோம் அப்படின்னு பெருமையாக குழந்தைகிட்ட சொல்லுவாங்க. அது எப்போதான் பத்து வயசு பன்னெண்டு வயசாக இருக்கும். அப்போ அந்த குழந்தைக்கு அது என்ன தெரியும்? ஒன்றுமே தெரியாது. நேரம்னா என்னன்னே தெரியாது. அப்போ நேரத்தில் ஆறு மணிக்கு நீங்கள் குழந்தைய எழுப்பி பழக்குனீங்கன்னா அது எழுந்துரும். எழுப்புனா எந்திரிக்க மாட்டேங்குது, எழுப்புனா எந்திரிக்க மாட்டேங்குதுன்னு சொல்லிட்டு நீங்கள் விட்டுட்டு அந்த நெக் ஆஃப் the மூமெண்ட்டில் ஒவ்வொரு செயல்பாடுகளும் சிறு வயசுலேயே பழக்கி விட்டதோட விளைவு தான் இன்னைக்கு அந்த நெக் ஆஃப் the moment. அந்த பஸ்ஸு பத்து மணிக்கு எட்டு மணிக்கு அப்படின்னா எட்டு மணிக்கு தான் அங்கே ஷார்ப்பாக போய் நிற்கும். இல்லைன்னா எட்டு ரெண்டு எட்டு அஞ்சுக்கு தான் போய் நிற்கும். ஏன்னா பெற்றோர்கள் சிறு வயசில் வளர்த்துனது தான். அப்போ சொன்னால் கேட்க மாட்டேங்குது அப்படிங்கிறது வந்து அந்த சிஸ்டம் அங்கே ஃபெயிலியர் ஆயிடுச்சு. அந்த சிஸ்டத்தை டெவலப் பண்ணுறதுக்கு நீங்கள் பயிற்சிகள் எத்தனை நாள் கொடுத்தீங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா அந்த பயிற்சிங்கிறதே அங்கே இருக்காது. ஏன்னா கம்ஃபர்டபுள் ஜோன் அப்படின்னு சொல்லக்கூடிய சௌகரியத்தை அதிகப்படுத்தி விட்டுட்டா அந்த குழந்தை செயல்படாது. அப்போ அந்த குழந்தை வந்து ஒன்று டிவி பார்க்குது, நைட்டு படுக்கிறதுக்கு பத்து மணி ஆகுது, பதினோரு மணி ஆகுது, பன்னெண்டு மணிக்கு தூங்குதுன்னா காலையில் பத்து மணிக்கு தான் எந்திரிக்கும். அப்போ அது தவறு இல்லைல்ல, அந்த குழந்தை மேல் தவறு இல்லை. ஏன் ஏழு மணிக்கு டிஃபன் கொடுத்து எட்டு மணி ஒம்பது மணிக்கு படுக்க வைக்க தெரியல? அப்போ உங்களோட சௌகரியமும் குழந்தைகளோட சௌகரியத்தையும் நீங்கள் மேட்ச் பண்ணிட்டு இதுக்குள்ளே செயல்படுறப்ப நானே எல்லா வேலையும் இழுத்து போட்டு செய்யணுமான பெரும்பாலும் பெற்றோர்கள் கேட்குறாங்க. அப்போ இந்த குழந்தைய செய்யறதுக்கு நானே தூண்டிகிட்டே இருக்கணுமா, நானே சொல்லிகிட்டே இருக்கணுமா, நான் என்னை மாற்றிக்கணுமா, நான் மாறினாதான் மாறணுமா, அப்படி எதுக்கு நான் இந்த குழந்தைகளை வளர்த்தணும்னு அடுத்த கேள்வி கேட்குறாங்க. அப்போ குழந்தைகள் பிற்காலத்தில் வந்து அந்த வேலைக்கு போகிற ஸ்டேஜ்லேயோ திருமண ஸ்டேஜ்லேயோ மற்ற குழந்தைகள் மற்ற மகனோ மகளோ இருப்பது போல இயல்பான முறையில் இவர்கள் இல்லை, இயல்புக்கு மாற்றமாக இருக்கிறார்கள் என்கின்ற போதுதான் பெற்றோர்கள் தலையில் அடிச்சுட்டு அழுகுறாங்க, நான் செஞ்சது தப்புன்னு அப்பவும் உணர மாட்டேங்கிறாங்க. எல்லாத்துக்கும் விட நான் நல்லதானே செஞ்சு கொடுத்தேன், இவனோட புத்தி அப்படி போயிடுச்சு, எல்லாம் அவன் அவன் தலையெழுத்து இப்படின்னு சொல்லி அதுக்கும் ஒரு காரணத்தை சொல்லிட்டு உட்காந்துக்குவாங்க. இப்படி பெற்றோர்களின் மேல் அதிகமான அந்த செயல்படுத்தக்கூடிய திறனை தெரியாமல் அவங்கள செய்யி செய்யின்னு சொன்னால் அந்த செய்யக்கூடிய சிஸ்டம் அவங்களுக்கு லோவாக இருக்குது. அப்போ அந்த சிஸ்டத்துக்கு அதுக்கான ஒரு ப்ரொஃபஷனல் கிட்ட கன்சல்ட் பண்ணி இது எப்படி இம்ப்ரூவ் பண்ணுறதுன்னா அவங்க இயல்பான முறையில் கொஞ்சம் கொஞ்சமாக வெளியில் கொண்டு வர்றதுக்கு ப்ராக்டிஸ் கொடுப்பாங்க தெரப்பி மூலிமா. இப்போ நீங்கள் வண்டியில் போயிட்டுருக்கீங்க, ஒரு ஆக்சிடெண்ட் ஆயிடுச்சு அப்படிங்கிற பட்சத்தில் நீங்களே உங்களை சரி பண்ணிக்க முடியாது. அதுக்கு பிசியோதெரப்பின்னு ஒன்று இருக்குது, சர்ஜரின்னு ஒன்று இருக்குது. அந்த செயல்பாடு தேவைப்படும் பட்சத்தில் அதை செஞ்சால் மட்டும்தான் அந்த பயிற்சி முறையில் அவங்க வெளியில் வர முடியும். அதே மாதிரி தான் இது வந்து மனசுக்கான ஒரு முடக்கம், இவங்களுக்கு செயலில் தடை ஏற்பட்டிருக்குது. அந்த செயல் தடையை நீக்குவதற்கு இவங்களோட அறிவு பாதையில் பதிவான விஷயங்களை கண்டறிந்து மெதுமெதுவாக இவர்களுக்கு அந்த பயிற்சிகளின் மூலமாக இவர்களை தெரப்பியூட்டிக்காக கன்ச கன்சல்டன்ட் கொடு கன்சல்டிங் கொடுத்து இவங்களை மெதுமெதுவாக வெளியில் கொண்டு வர்றப்ப இவங்க இயல்பு நிலைக்கு வர முடியும். இப்போ இந்த இன்றைய காலகட்டத்தில் பார்த்திங்கன்னா பெரும்பாலும் பெற்றோர்கள் வந்து தான் என்ன நினைக்கிறார்களோ அதுதான் அந்த குழந்தைகள் படிக்க வேண்டும் என்று அந்த குழந்தைகளுக்கு முடிவெடுக்க தெரியாது என்ற பட்சத்தில் டென்த்து ஸ்டாண்டர்ட் ஆகட்டும், ப்ளஸ் டூ ஆகட்டும், காலேஜ் முடித்த ஸ்டூடெண்ட் ஆகட்டும், ஒரு காம் காம்படிட்டிவ் எக்ஸாம்னு சொல்லக்கூடிய டிஎன்பிஎஸ்சியோ இந்த குரூப் ஒன் குரூப் டூ இந்த மாதிரி சிஏ இந்த மாதிரி பல கோர்ஸ் வந்து படிக்கிறதுக்கு இவங்களுக்கு முடிவெடுக்க தெரியாது, நம்ம தான் வழியமைச்சு கொடுக்கணும்னு சொல்லி அஞ்சு வருஷம் பத்து வருஷமெல்லாம் படிக்க வச்சுக்கிட்டே இருக்கிறாங்க. அவங்கனால அந்த எக்ஸாமில் பாஸ் ஆக முடியல. இதோட விளைவு பார்த்தோம்னா அந்த மாணவர் அந்த மகனோ மகளுக்கோ பார்த்திங்கன்னா உடல் சார்ந்த பாதிப்புகள் அதிகமாயிருது. அவங்க வீட்டை விட்டு வெளியில் போக மாட்டேங்கிறாங்க, தனிமையில் இருக்க விரும்புகிறாங்க, வீட்டில் இருக்கிறவங்களோட கோப்ரேஷன் பண்ணுறதில்ல, தூக்கமின்மை பிரச்சனை வந்துடுது, தலைவலி வந்துடுது, இவங்களுக்கு நெகட்டிவ் தாட் அப்படின்னு சொல்லக்கூடியது அதிகமாக வந்துடுது. அப்போ பெற்றோர்களின் வழிகாட்டுதல் வந்து ஒரு குழந்தைக்கு நல்லதா கெட்டதா அப்படிங்கிறத நம்ம பிரித்து பார்க்கறத விட அந்த குழந்தைக்கு செயல்படும் திறனை உருவாக்காத பெற்றோர்கள் அனைத்துமே இந்த டிஜிட்டல் உலகத்தில் குழந்தைகளை வளர்க்க தெரியவில்லை என்பதுதான் உண்மை. அப்போ குழந்தைகளை எப்படி வளர்க்க வேண்டும் என்ற ஒரு விதிமுறை உள்ளது. நீங்கள் எப்போவுமே பாசிட்டிவ் பேரண்ட்டாகவே இருந்தீங்கன்னா அந்த குழந்தை நெகட்டிவ் சைல்டாக மாறிடும். ஏன்னா நீங்கள் அன்பை மட்டுமே, கொஞ்சி பேசுதல் மட்டுமே, அந்த குழந்தைக்கு சௌகரியமானதை மட்டுமே செய்து கொடுத்து கொண்டு வரும் பொழுது அந்த சூழலில் அந்த குழந்தை வளர்ந்து பழகிவிட்டால் வெளியில் போக பிடிக்காது. கம்ஃபர்டபுள்னு சொல்லக்கூடிய அந்த சௌகரியமான சூழலை மட்டுமே வாழ விரும்பும். அப்போ அந்த குழந்தை நெகட்டிவ் தான், அந்த குழந்தை எதுவுமே செய்யாது, கை கையும் கூட கோஆர்டினேஷன் ஆகாது, சாப்பிட்றதுக்கும் கூட சங்கடப்படுவாங்க, குளிக்கிறதுக்கு சங்கடப்படுவாங்க. இந்த சூழலுக்கு தள்ளப்படுகின்ற பெற்றோர்கள் மா மாற்றம் வந்தால் அந்த குழந்தைகளிடத்தில் மாற்றம் வரும். அப்போ பெற்றோர்கள் ஏ அந்த குழந்தையில் ஒரு நடத்தையில் செயல்பாட்டில் ஒரு இயல்பு நிலையில் இல்லைன்னு தெரிஞ்சதுன்னா அதற்கான ஒரு ப்ரொஃபஷ்னல் கன்சல்டன்ட்டுக்கிட்ட அந்த குழந்தையை அழைத்து சென்று இவர்களுக்கு இந்த செயல்பாட்டில் இது போன்று தடையுள்ளது, இதை எப்படி நிவர்த்தி செய்வது, இது எப்படி செயல்பாட்டுக்கு கொண்டு வருவதற்கான உங்கள் வழிகாட்டுதல் தேவை என்று வரக்கூடியவர்கள் வெற்றியாளர்களாக மாறுகின்றார்கள். எல்லாம் எனக்கு தெரியும், என் குழந்தை சரி, என் நாங்கள் சரி, என் குழந்தை சரி, என் சூழல் சரியில்லை என்று விதண்டாவாதம் செய்யும் பெற்றோர்களினால் குழந்தைகள் பாதிப்படைகின்றார்கள். அடுத்தது பார்த்தோம்னா பொருளாதாரம். இந்த பொருளாதாரத்தில் வந்து குழந்தைகளுக்கு பணத்தோட மதிப்பு தெரியாமல் சிறு வயதிலிருந்தே வளர்த்தி விட்டுறாங்க. இப்போ எல்கேஜி படிக்கிற ஒரு மூணு வயசு குழந்தை, ப்ரீகேஜி அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு மூணு வயசில் அனுப்புகிறாங்க. அஞ்சு வயசில் ஃபஸ்ட் ஸ்டாண்டர்டு போகுது. அந்த அஞ்சு வயசு குழந்தைக்கு உணவுங்கிறது யார் கற்றுக் கொடுக்குறாங்க? அப்போது அந்த பிஸ்கட் அப்படிங்கிறது வந்து பத்து ரூபா அப்படின்னு சொல்கிறோம். ஜஸ்ட்டு பத்து ரூபா தானே, நாலு பேக்கெட் வாங்கிட்டு வாமாங்க. அந்த மூணு பேக்கெட் வேஸ்ட் பண்ணுவாங்க. அந்த குழந்தை சாப்பிட்றது ரெண்டு பிஸ்கட்டாக தான் இருக்கும். அப்போ சின்ன வயசுலேயே பொருளாதாரத்தோட மதிப்பீடு தெரியாமல் just hundred rupees, just thousand rupees இப்படின்னு சொல்லி வளர்த்திடுறாங்க. ஒரு ஃபங்க்ஷன் வந்துருச்சுன்னா ஒரு ஃபங்க்ஷனுக்கு பத்து ட்ரெஸ் எடுக்கிறாங்க. அந்த பத்து ட்ரெஸ்ஸுமே குப்பைக்கு போகுது. அந்த குழந்தை ஒரு தடவையும் கூட போகிறதில்ல, ரெண்டாவது தடவை அது வேஸ்ட்டுன்னு சொல்லி போடுறாங்க. ஏன்னா வேலை செய்யறதுக்கு சங்கடப்பட்டுட்டு அது குப்பையில் தூக்கி போடுறாங்க. அப்போ இந்த சூழலில் வளர்த்தப்படுற குழந்தைகள் பொருளாதாரத்தை பற்றின ஒரு விழிப்புணர்வே அந்த குழந்தைக்கு இருக்காது. இதை விட மிகப்பெரிய தவறு பெற்றோர்கள் என்ன செய்கிறாங்கன்னா, அஞ்சு வயசு மூணு வயசுலேருந்தே குழந்தைகளிடத்தில் தன்னுடைய மாமாவோ சித்தியோ தாத்தாவோ அப்பாவோ இவர்களிடத்தில் அப்பாயிட்ட காசு கேளு, தாத்தாயிட்ட காசு கேளு, மாமாயிட்ட பணம் கேளு இப்படின்னு சொல்லி வளர்த்திடுறாங்க. அந்த குழந்தை அவர்களை பார்த்த உடனே எனக்கு பணம் தானே கேட்க ஆரம்பிச்சிருது. அந்த பணத்தை பெற்றோர்கள் வாங்கி தன்னுடைய செ தேவைக்கும் தன்னுடைய செலவுக்கும் பயன்படுத்திக்கிறாங்க. அந்த குழந்தை முன்னாடியே இந்த ஐநூறுரூபா கொடுத்து என்ன பண்ணுறது, இந்த ஆயிரம் ரூபா கொடுத்து என்ன பண்ணுறது, இன்னும் ஐநூறு கேளு, இன்னும் ஆயிரம் கேளுன்னு சொல்லி கொடுத்துட்றாங்க. அந்த குழந்தை இந்த பதிவின் அடிப்படையில் வளர்றப்ப அந்த குழந்தை எனக்கு வந்த பணத்தை நீ ஏன் கேட்குறேன்னா பத்து வயசில் கேட்குது. அப்போ அஞ்சு வயசில் வளர்த்தி விட்டதோட விளைவு அந்த குழந்தை காசை பிடுங்கிறதுல தான் இருக்குதே தவிர பொருளாதாரத்தை சேமிக்க தெரியாது, பொருளாதாரத்தை எப்படி சம்பாதிக்கிறதுன்னு தெரியாமல் பெற்றோர்கள் உருவாக்கி வின்ற விடுகின்றார்கள். செயலற்ற குழந்தையை, பொறுப்பற்ற குழந்தைகளை, பொருளாதாரத்தை வீண் விரயம் செய்யும் குழந்தைகளை அஞ்சு வயசுலேயே உருவாக்கி விடுறாங்க. அப்போ குழந்தைகளிடத்துல வந்து பணம் அப்படிங்கிறது வந்து ஒரு மிகப்பெரிய மதிப்புக்குரியது, இதை பாதுகாக்க வேண்டும், இதை பத்திரப்படுத்த வேண்டும்னு எந்த பெற்றோர்கள் சொல்லி கொடுக்குறாங்க?
அப்போது அதை சொல்லிக் கொடுக்க சொல்லிக் கொடுத்து வளர்க்காத பெற்றோர்கள் அந்த குழந்தை ப்ளஸ் டூ வர்றப்போ கேள்வி கேட்குது, என்கிட்ட அஞ்சு வயசுலேருந்து எனக்கு தாத்தா பாட்டி மாமா கொடுத்த காசெல்லாம் நான் இத்தனை சேர்த்தி வச்சுருந்து உங்களுக்கு கொடுத்துட்டேன், இதெல்லாம் எனக்கு திருப்பி கொடுங்க, நான் ஃபோன் வாங்கணும், எனக்கு திருப்பி கொடுங்க, என்னோடய தேவைகளை நிறைவேற்றிக்கிறேன், எனக்கு நீங்கள் படிக்க வைக்கலன்னா பரவாயில்ல, எனக்கு திருப்பி கொடுங்க, நான் என்னோட காசில் படிச்சுக்கிறேன். இப்படின்னா அந்த குழந்தை குடும்பத்திலிருந்து விலகி தன்னுடைய பணம் என்ற நிலைக்கு தள்ளப்பட்டது. இதை உருவாக்கியதும் பெற்றோர்கள்தான் என்பதை புரிந்து கொள்ளாமல் பெற்றோர்கள் பணத்தின் மதிப்பை புரிய வைக்காமல் பணத்தை வீண் விரயம் செய்யும் குழந்தைகளை உருவாக்கி விடுகின்றார்கள் என்பது வருத்தத்திற்குரியதாக உள்ளது. அடுத்தது பார்த்தோம்னா குழந்தைகளிடத்துல எந்த பொறுப்புமே கொடுக்கறதில்ல. சின்ன வயசுலேருந்தே பார்த்தோம்னா எல்லா பொறுப்புகளையும் பெற்றோர்கள் உறவினர் தாத்தா பாட்டின்னு சொல்கிறவங்க எடுத்துக்கிறாங்க. அது ஸ்கூலுக்கு போகுதுன்னா ஷூ போட்டு விடுறது ஒரு ஆள், குளிக்க வைக்கிறது ஒரு ஆள், சாப்பிட வைக்கிறது ஒரு ஆள், இப்படின்னு சொல்லி பொறுப்புகளை எடுத்துக்கிறாங்க. அந்த குழந்தையை செயல்படுத்துறதுக்கே விடுறதில்ல. அப்போது அந்த குழந்தை இந்த சூழலையே வளர்ந்து வந்துச்சுன்னா பெருசாகி எப்படி பொறுப்புகளை எடுத்துக்கும்? தன்னோட வேலை குளிப்பது, சாப்பிடுறது, தன்னுடைய புத்தகத்தை எடுப்பது, ஹோம்ஒர்க் எழுதுவது, இந்த செயல்பாடுகளை பொறுப்புகளை கொடுக்காத பெற்றோர்கள் தன்னுடைய விருப்பத்திற்காகவும் தன்னுடைய ஆசைக்காகவும் ஸ்கூலுக்கு போயிட்டு வந்துச்சுன்னா புத்தகத்தை பேக்கோடு எடுத்துகிட்டு வந்து பெற்றோர் உட்காந்துக்கிறாங்க. புத்தகத்தை எடுக்கிறாங்க, பிரித்து பார்க்குறாங்க, எல்லாத்தையும் கொடுத்து பேனாவை கொடுத்து பென்சிலை கொடுத்து நோட்டை கொடுத்து புத்தகம் எந்த பேஜில் இருக்குங்கிறத பார்த்து மார்க் பண்ணி கொடுத்து எழுதுறதுக்கும் கூட ஹெல்ப் பண்ணுறாங்க. அப்போ இந்த பொறுப்பே ஏற்றுக்காத வளர்க்கக்கூடிய குழந்தைகள் பிற்காலத்தில் எப்படி பொறுப்பை ஏற்றுக்கொள்ளும்? சிந்தித்து பாருங்கள் பெற்றோர்களை. உங்களுடைய எண்ணம், செயலை, நடைமுறையை மாற்றினால் மட்டும்தான் அந்த குழந்தைகளும் பொறுப்புகள் ஏற்றுக்கொள்ளும். இல்லைன்னா இப்போ இருக்கிற டென்த்து டுவெல்த்து ஸ்டூடெண்ட்ஸை பாருங்கள், ஒரு ஃபிஃப்த்து ஸ்டாண்டர்ட் படிக்கிற ஸ்டூடெண்ட்ஸை பாருங்கள், எந்த வித பொறுப்புமே ஏற்றுக்காது, தப்பிச்சு ஓடிடும். அதுக்கு ஒரு மொபைல் கொடுத்துட்டிங்கன்னா சந்தோஷப்பட்டுரும், டிவி போட்டு விட்டிங்கன்னா சந்தோஷப்பட்டுரும், ஃப்ரெண்ட்ஸுவோட பேச விட்டுட்டிங்கன்னா சந்தோஷப்பட்டுரும், சாப்பிடவான்னு கூப்பிட்டிங்கன்னா டென்ஷன் ஆகும், இப்போ சாப்பிட்றக்கு எடுத்துவேன்னு சொன்னால் டென்ஷன் ஆகும். நீங்கள் சாப்பிட்றப்ப விக்கிக்கிட்டு இருப்பீங்க, தண்ணி எடு தண்ணி கொடு அப்படின்னு கேட்டிங்கன்னா அப்போ தண்ணி குடிக்காட்டி என்ன, சாப்பிட்டா சாப்பிட வேண்டியது தானே, தண்ணி குடிக்காட்டி ஒன்றும் செத்து போயிட மாட்டேங்க, சா சாப்பிடுங்க, தண்ணி வேணால் போய் எடுத்துகிட்டு வாங்க, நீங்கள் தானே அவங்கவுங்க வேலையை அவங்கவுங்க செய்யணும்னு சொன்னீங்க இப்படின்னு சொல்லி எதிர்வாதங்கள் பேச ஆரம்பிக்கும். அப்பவும் பெற்றோர்கள் உணர மாட்டாங்க. தன் குழந்தை இங்கே இருக்கிற வரைக்கும் சௌகரியம், இங்கே இருக்கிற வரைக்கும் அந்த குழந்தை ஜாலியாக இருக்கட்டுன்னு நினைக்கிறாங்க. அது தனக்கே பிரச்சனையாக மாறிவிடும் என்பதும் தன் குழந்தைகளை எதிர்காலத்தை பாதிக்கும் என்பதும் பெற்றோர்கள் புரிவதில்லை. இது எப்பொழுது புரிந்து கொண்டு தன்னுடைய குழந்தையை வேலை வாங்கக்கூடாது, என்ற எண்ணத்தில் இருக்கிறார்களோ அந்த குழந்தைகள் வீணாக போய்விடும். உங்கள் குழந்தைகளுக்கு வேலையை கொடுங்கள், பொறுப்பை கொடுங்கள். அப்பொழுதுதான் அந்த குழந்தை திருமணமான வீட்டிற்கு சென்றாலும் கூட பொறுப்புடன் செயல்படும், பொருளாதாரத்தில் முன்னேறும், வாழ்க்கை வளர்ச்சியடையும். பெற்றோர்கள் மாறினால் மாற்றம் வரும் குழந்தைகளிடத்தில். அடுத்தது பார்த்தோம்னா, ஒரு குழந்தைக்கு வந்து உணர்ச்சியை கட்டுப்படுத்துறதுக்கு சொல்லிக் கொடுப்பதே இல்லை. இப்போது ஒரு அஞ்சா எல்கே ஃபஸ்ட் ஸ்டாண்டர்ட் படிக்கிற ஸ்டூடெண்ட்ஸ்லேருந்தே நம்ம பார்க்குறோம். அந்த குழந்தை வந்து ஒன்று கேட்குதுன்னா, ஒன்று பிடிவாதம் பிடிக்குது, ஒன்று அழுகுதுன்னா அந்த குழந்தை வந்து அழுகிறக்கே விடுறதில்ல. பெற்றோர்கள் ஐயோ கேட்குது பாவம்னு சொல்லி ஒன்றுக்கு நாலு வாங்கி கொடுக்குறாங்க. அதே அந்த குழந்தை ஃபிஃப்த்து ஸ்டாண்டர்ட் வந்ததுக்கப்புறம் இவங்களோட பொருளாதாரம் இப்படியே இருந்தாலும் பரவாயில்ல, இதை விட அதிகமான இன்னும் கொஞ்சம் அதிகமாக செலவு பண்ணுறாங்க. அப்போது இந்த குழந்தை வந்து உணர்ச்சிகளை கட்டுப்படுத்த தெரியாது. தன்னுடைய தேவைக்கு ஒன்று கேட்குதுன்னா, பிடிவாதம் பிடித்து கேட்குதுன்னா அது டிலே பண்ணி வாங்கி கொடுக்கறது பெரும்பாலும் பெற்றோர்களுக்கு தெரிவதில்லை. அந்த குழந்தை லெவன்த்து டுவெல்த்து வந்தாலும் கூட தனக்கு எது பிடிக்குமோ, தனக்கு எது தேவையோ அப்படிங்கிற அந்த கம்ஃபர்டபுள் ஜோன் அப்படின்னு சொல்லக்கூடிய அதுக்குள்ளே மட்டும்தான் செயல்படும். மற்றவர்களோட உணர்வுகளையும் உணர்ச்சிகளையும் கஷ்டங்களையும் புரிந்து கொள்ளவே புரிந்து கொள்ளாது. தனக்கு எப்படி இது தேவையோ, தன்னுடன் இருக்கும் பெற்றோர்களுக்கோ தன் குழந்தைகளுக்கோ தன் கணவருக்கோ இது தேவை என்பதை புரிந்து கொள்ளவே முடியாது. அவர்களின் தேவையை நான் ஏன், அவர்களுடைய தேவைக்கு நான் ஏன் வேலை செய்ய வேண்டும் என்ற உணர்ச்சியற்ற தன்மைக்கு சென்றுவிடும். அப்போ இதை உருவாக்கியது யார்? பெற்றோர்கள்தான். அப்போ பெற்றோர்களிடத்தில் இவ்வளவு குறைபாடுகளை வைத்துக்கொண்டு தன் மகனோ மகளுக்கோ பிரச்சனை என்று வாதம் செய்கிறார்கள், விதா விதண்டாவாதம் செய்கிறார்கள், உறவுகளை வெறுக்கின்றார்கள், அவர்களை எதிர்த்து பேசுகின்றார்கள், அவர்களை விட்டு விலகி வருகிறார்கள். இந்த அறியாமையில் இருக்கக்கூடிய பெற்றோர்கள். அப்போ பெற்றோர்கள் குழந்தைகளின் உணர்ச்சிகளையும் அடுத்து இந்த குழந்தைகள் உணர்வு ரீதியாக எப்படி செயல்பட வேண்டும் என்பதை சிறு வயதிலிருந்தே ஒவ்வொன்றையும் குழந்தைகளுக்கு கற்றுக் கொடுக்க வேண்டும். மற்றவர்கள் உணவு அருந்தும் பொழுது கூட அனைவரும் குடும்பத்தில் இருப்பவர்கள் ஒன்றாக உட்கார்ந்து ப உணவு உண்ணும் பழக்கத்தை ஏற்படுத்த வேண்டும். தனக்கு தேவையான பொழுது தனக்கு தேவையான உணவை மட்டும் எடுத்துக்கொண்டிருந்தால் இது ஒரு உளவியல் பாதிப்பாக மாறிவிட்டது என்பதுதான் உண்மை. அப்போ உணர்வுகள் என்பது, உணர்ச்சிகள் என்பது குடும்ப சூழலிலிருந்து உருவாக வேண்டும். இதை பெற்றோர்கள் தான் உணர்த்த வேண்டும். தன் குழந்தைக்கு இது பிடிக்காது பிடிக்காது என்று பெற்றோர்கள் தான் சொல்கின்றார்கள். அந்த மூணு வயசு அஞ்சு வயசு குழந்தைக்கு ரச சாதம் பிடிக்காதுன்னு இவங்க தான் முடிவு பண்றாங்க.
பால் சாதம் பிடிக்காதுன்னு இவங்க தான் முடிவு பண்ணுறாங்க, இட்லி பிடிக்காதுன்னு இவங்க தான் முடிவு பண்ணுறாங்க, பெற்றோர்களாகிய இவர்கள் தான். அப்போ அந்த குழந்தை நான் அதையவே தான் உனக்கு ரசம் பிடிக்காது அப்படின்னு பத்து தடவை சொன்னால் அம்மா பிடிக்காதுன்னு சொல்லிடும். அப்போ இந்த சூழலில் வளர்ந்தால் அந்த குழந்தைகள் வந்து எதுவுமே பிடிக்காது. அனைத்து வசதிகளுமே இருந்தாலும் அந்த குழந்தை செயலற்ற முறையில்தான் வாழ்ந்து கொண்டிருக்கும். வாழ்க்கையில் ஏமாற்றம் அடைந்துவிடும். இதை பார்த்து பெற்றோர்கள் மற்றவர்கள் போல் நம் குழந்தைகள் மகனோ மகளோ குழந்தைகளோ இல்லை என்று வேதனைப்பட்டு துடித்து கொண்டிருப்பார்கள். ஆனால் அந்த குழந்தைகள் மகனோ மகளோ தன்னுடன் இருந்தால் மட்டும் சந்தோஷம் என்ற நிலைக்கும் அந்த பெற்றோர்கள் தள்ளிவிடுவார்கள். இதனால் பாதிப்படைவது திருமணத்திற்கு பின் மகனாக இருந்தால் மகன் வேதனைப்படக்கூடியதா, மருமகன் வேதனைக்கு உள்ளாகின்றான். மகனாக இருந்தால் வரும் மருமகள் வேதனைக்கு உள்ளாகின்றாள். இது போன்ற எண்ணத்தில், செயலில், நடத்தையில் குழந்தைகளை வளர்ப்பது எப்படி என்ற ஒரு வழிகாட்டுதல் தான் True Parenting ஃபோரம் என்று சொல்லக்கூடிய மெய்நிலை பெற்றோர்களாக எப்படி குழந்தைகளை வளர்த்த வேண்டும், எந்தெந்த ஸ்டேஜில் எதை எதை கற்றுக் கொடுக்க வேண்டும், எந்த பாதிப்பு அவர்கள் உணர்ச்சிகளை தூண்டுகிறது, பொருளாதாரத்தில் சிக்கலை ஏற்படுத்துகிறது, அவர்களின் வாழ்வாதாரத்திற்கு தேவை என்பதை கண்டறிந்து சிறு சிறு மாற்றங்களை கொண்டு வரும் பொழுது அனைத்தும் அனைவரும் இயற்கையோடு இணைந்தும் சமூகத்தோடு இணைந்தும் குடும்பத்தோடு இணைந்தும் தன்னுடைய மகிழ்ச்சியையும் மற்ற தன்னுடன் இருப்பவர்கள் உணர்வுகளையும் உணர்ச்சிகளையும் புரிந்து கொண்டு வாழ முடியும். இதற்கான ஒரு வழிகாட்டுதல் சிகிச்சை தான் எங்களுடைய எம்எஸ்கே லைஃப் கிளினிக் ஃபவுண்டேஷனில் எம்எஸ்கே மென்டாரிங் ப்ரோக்ராம் கொடுத்து கொண்டு வருகின்றோம்.